என் அன்பு குழந்தையே, நீ மனதார பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உருவாகும். இரண்டு மணி நேரத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். நம்பிக்கையோடு யார் உன்னோடு பேச வேண்டும் உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவருடைய பெயர் முதல் எழுத்தை இந்த சக்கரத்தை பார்த்து சொல்லிக்கொண்டே இரு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் மனதார நினைத்துக் கொண்டு அவருடைய முதல் எழுத்தை சொல்லிக்கொண்டே இரு. இன்னும் ஐந்து நிமிடத்தில் ஒன்று உயிரான உறவே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லுவார். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்துக் கொண்டே இருக்கின்றதோ அவர் இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உன்னை அழைத்து நல்ல செய்தி சொல்லி உன் மனதை சந்தோஷப்படுத்துவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இதுநாள் வரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமாக மாறப்போகின்றது. இது உன்னு சாயப்பாவின் சத்தியவாக்கு. மனம் தளராதே. வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களை நினைத்து மனம் தளராதே. எது நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்துவிட்டது போல் உன் மனதை நினைத்துக்கொள். உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கின்றேன். எது நடக்க வேண்டும் அது நிச்சயமாக நடக்கும். உன் நல்ல சிந்தனைக்கும் நல்ல எண்ணத்திற்கும் உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய எண்ணம் முழுவதும் உன் உயிரான உறவு பேச வேண்டும் எண்ணத்தோடு இந்த சக்கரத்தை பார். அற்புதம் நடக்கும். உன் மனம் சந்தோஷப்படும். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.